வணக்கம் அன்பு மக்களே, இன்றைக்கி நம்ம மணப்பாறை மாட்டுச்சந்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழக அளவில் மணப்பாறை மாட்டுச்சந்தை புகழ்பெற்றதாக விளங்குகிறது. மணப்பாறையில் புதன்கிழமை தோறும் மாட்டுச்சந்தை நடைபெறுகிறது. இந்த மணப்பாறை மாட்டுச்சந்தையில் தமிழகத்தில் இருக்கிற அனைவருமே வந்து jallikattu மாடு, மாட்டு வண்டி போட்டிக்கான காளை, உழுவதற்கான மாடு என்று தரம் பார்த்து மாடுகளை வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மணப்பாறை மாட்டு சந்தையில் மாடு விற்பனை மட்டுமின்றி மாட்டுக்கு கொம்பு சீவுறது, மாட்டுக்கு லாடம் அடிக்கிறது, மாட்டுக்கு மூக்குநாங்கயிறு மாட்டுறது, இந்த மாதிரி எல்லா தொழிலுமே இங்கே நடக்குது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மணப்பாறையில் அங்கேக்கெங்கே சின்ன சின்ன அளவில் மாட்டுச்சந்தை நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அதோட முக்கியத்துவம் அதிகரித்து மாடுகளின் எண்ணிக்கையும் அதிகமாச்சு. புதன்கிழமை சந்தைக்கு செவ்வாய்க்கிழமையே ஆயிரக்கணக்கான மாடுகள் வந்து கூடாரம் அமைச்சு தங்கியிருப்பாங்க. இங்கே வார வாரம் நடக்கிற மாட்டு சந்தையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு மாடுகள்லேருந்து மூவாயிரம் மாடுகள் கைமாறுவதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்தைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாது ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா போன்ற பக்கத்து மாநிலங்களிலிருந்தும் மாடுகள் வருது. ப்ளஸ் இங்கேருந்து ஏற்றுமதியும் பண்ணுறாங்களாம். தமிழ் திரைப்படமான மக்களை பெற்ற மகராசி அப்படிங்கிற படத்தில் மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறுபூட்டி அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கும். அந்த பாட்டு மணப்பாறை மாட்டுச் சந்தையில் வாங்கின மாட்டோட உயர்வு பற்றியும் அதோட தரம் பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கும். கடந்த வருஷம் மணப்பாறை மாட்டுச் சந்தையில் தீபாவளி பண்டிகைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேலே ஆடு மாடு விற்பனை நடைபெற்றதாக வியாபாரிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை என பெரும்பாலான மாவட்டங்களிலிருந்து விவசாயிகள், வியாபாரிகள் வந்து மாடுகளை இங்கே வாங்கிட்டு போகிறதாகவும், குறிப்பாக கறவை மாடுகள், உழவு மாடுகள், நாட்டு பசு மாடுகள் என ஆயிரக்கணக்கான மாடுகள் விற்பனைக்கு வருது அப்படின்னும் இங்கே இருக்க வியாபாரிகள் சொல்கிறாங்க. மணப்பாறை மாட்டு சந்தை செவ்வாய்க்கிழமை முந்தின நாள் மாலையே தொடங்கி அடுத்த நாள் புதன்கிழமை மதியம் வரைக்கும் சூடு பிடிச்சிருக்கும். அதில் கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் விற்பனை நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த சந்தையில் வந்துட்டு கன்றுக்குட்டி முதல் களத்தில் சீறிப்பாய்கின்ற காங்கேயம், புலிக்குளம் உள்ளிட்ட jallikattu காளை வரை மாடுகளை வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் போட்டி போட்டு வாங்க ஆர்வம் காட்டுவதாக சொல்கிறாங்க. உழவு மாடு வாங்க ஒரு பகுதியில் அலைமோதுகின்ற கூட்டம், வண்டி மாடு வாங்க மற்றொரு கூட்டம், jallikattu காளைகள் வாங்க இளைஞர்கள் கூட்டம் ஒருபுறம், கறிக்கு மாடுகளை வாங்க ஓடும் ஒரு படை, அவரவர் வந்த வேலைகளில் மும்முரம் காட்ட சுமார் பத்து மணி நேரத்திற்கு மேலாக மாட்டுச் சந்தையில் பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. குறைந்த விலையில் தங்களுக்கு தேவையான மாடுகளை எளிமையாக வாங்கிட முடியும் என்பதுதான் மணப்பாறை மாட்டு சந்தைக்கு உள்ள மற்றொரு சிறப்பு. பெரும்பாலான வியாபாரிகள் மாடுகளை வாங்கி செல்கிறார்கள். இது மட்டுமின்றி தமிழகத்தில் பல்வேறு சந்தைகளுக்கும் இங்கிருந்து தான் மாடுகளை வாங்கி கொண்டு போய் விற்கிறார்கள். மாடுகளின் ரகத்திற்கு தகுந்தாற்போல் விலைகளும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. மணப்பாறை நகராட்சிக்கு அதிக தொகையை பெற்றுத் தருகின்ற ஒரே சந்தை மணப்பாறை மாட்டுச் சந்தை தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மணப்பாறை எப்படி முறுக்குக்கு புகழ் பெற்றதோ அதே மாதிரி மாட்டு சந்தைக்கும் புகழ் பெற்றது. மணப்பாறையில் பல்லாண்டுகளுக்கு முன்பே புகழ் பெற்றது அந்த மாட்டு சந்தை. செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் தொடங்கி மறுநாள் புதன்கிழமை மதியம் பன்னெண்டு மணி வரை நடைபெறுகிறது. இந்த சந்தைக்கு திருச்சி சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த மக்கள் மட்டுமல்லாது கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான விவசாயிகளும் வியாபாரிகளும் வந்து செல்கின்றார்கள். நியாயமான விலையில் நன்கு ஆரோக்கியமான மாடுகளை வாங்கி செல்லலாம் என்பதே மணப்பாறை மாட்டுச் சந்தையின் சிறப்பு என்கிறார்கள் இப்பகுதி விவசாயிகள். சந்தை கூடியிருந்த நேரத்தில் அங்கு சென்றோம். ஊர் திருவிழாவிற்கு சென்றது போல உற்சாகம் தொற்றிக்கொண்டது. ஆயிரத்துக்கும் அதிகமான மாடுகள் இடைவிடாது ராகம் எழுப்பியது போல் குரல் எழுப்பின. மணப்பாறை மாட்டு சந்தையில் கயிறு விற்பனையும் நடக்குது. அதே மாதிரி மாடுகளுக்கு விதவிதமான ஜலங்கையும் அங்கே கலர் கலராக நூலில் திரித்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. வியாபாரிகள் மட்டுமல்லாது விவசாயிகளும் தங்களுடைய தோளில் போட்டிருந்த துண்டுகளுக்குள் விரல் பிடித்து பேரம் பேசி மாடுகள் விற்பனையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். விற்பனைக்காக கூட்டிட்டு வந்திருந்த பசுக்களில் சில சந்தையிலேயே கன்றுகளை ஈன்றன. மாடுகள் விற்பனையில் ஒருபுறம் இருக்க, மாடுகளுக்கு தேவையான கயிறுகள், சலங்கைகள், அலங்கார பொருட்கள், தீவனங்கள் விற்பனை, மாடுகளுக்கு கொம்பு சீவுவது, லாடம் அடிப்பது என எல்லாமே விதவிதமாக அந்த சந்தையில் நடந்ததை நாங்கள் பார்க்க முடிஞ்சது. இந்த மணப்பாறை மாட்டு சந்தை வந்துட்டு ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு மணப்பாறையில் ஆங்காங்கே வெவ்வேறு பகுதிகளில் அவ்வப்போது மாட்டுச் சந்தை கூடியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சியாளர்கள் இந்த இடத்தை ஒருங்கிணைத்த சந்தையாக உருவாக்கியிருக்கிறார்கள். சுமார் பன்னிரெண்டு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக இந்த சந்தை ஆங்கிலேயர்கள் கட்டமைத்துள்ளனர். மாடு வாங்க வர்றவங்க மாட்டுக்கு நெத்தியில ஒரு சுழி, புறணியில மாட்டின் பின்புறம் ஒரு சுழி, முதுகுல ஒரு சுழி இருக்கான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி நாலு காம்பையும் பிடிச்சி பால் நல்லா சுரக்குதான்னு பார்ப்பாங்க. மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்தால் நிச்சயமாக கோளாறு இல்லாத மாட்டை வாங்கிட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற உத்தரவாதம் இருக்குது. இங்கே இவ்வளவு கூட்டம் நம்பிக்கையோடு கூடுது. தொண்ணூறு ஆண்டுகால பழமை, இன்றும் நீடிக்கும் பெருமை மணப்பாறை மாட்டுச்சந்தை.
நாங்க மேட்ல நிக்கிறோம் பாரு. ஓ, மாடு ரெண்டு காலம் நிக்குது.
இங்கிட்டு கொஞ்சம் திருப்புங்கண்ணா.